அனைவருக்கும் வணக்கம். சபரிமலையின் ஏழு அம்சங்கள் என்னென்ன தெரிந்து கொள்ள வாங்க. சபரிமலையின் ஏழு அம்சங்கள். கார்த்திகை மாதத்தில் நம்முடைய உடல் மற்றும் உள்ளத்தின் இயக்கம் சீராக இருக்கும். எனவே கார்த்திகை மாதம் மாலை அணிந்து சபரிமலைக்கு பக்தர்கள் செல்கின்றனர். ஐயப்பன் எழுந்தருளியுள்ள சபரிமலையில் ஏழு அம்சங்களை கொண்டு திகழ்கிறது. அவற்றை பற்றி பார்க்கலாம் வாங்க. சபரிமலை பதினெட்டு மலைகள் சூழ்ந்த நிலையில் சபரிமலை சுயம்புவாக எழுந்து அனைத்து மலைகளையும் விட உயர்ந்து காணப்படுகிறது. இங்கு ஒவ்வொரு வருடமும் மகர சங்கராந்தி புனித நாளில் பொன்னம்பல மேட்டில் ஐயப்பன் ஜோதி உருவாய் காட்சியளிக்கிறார். பம்பை பம்பை நதிக்கரையில் முனிவர்கள் குடில்கள் அமைத்து யாகம் செய்வதாக புராண வரலாறு கூறுகிறது. அதனால் இது மகாயாகம் நடந்த யாக பூமியாகும். இன்றும் ஐயப்ப பக்தர்கள் இங்கு யாக பூஜை செய்து வருகின்றனர். மகிஷன் ரம்பாசூரனின் மகனாக பிறந்த மகிஷன் தவம் மேற்கொண்டு பிரம்மனிடம் அரிய பல வரங்களை பெற்றான். அதனால் விளைந்த ஆணவத்தால் தேவர்களை துன்புறுத்தினான். தேவர்கள் பராசக்தியை வேண்டினர். பராசக்தி மகிஷனிடம் போர் புரிந்து அவனை வதைத்தாள். அதனால் இது பக்தி மார்க்க தர்ம யுத்தம் நடந்த பூமியானது. ராம லக்ஷ்மணன் ராமபிரானும் லக்ஷ்மணனும் தேவியை தேடி கானகத்தில் அலைந்தனர். அப்போது மதங்க மாமுனிவர் ஆசிரமம் தென்படவே அங்கு சென்றார்கள். அவரது குடிலில் இருந்து நீலி என்ற பெண் ராம லக்ஷ்மணர்களை வரவேற்று தான் இங்கு முனிவருக்கு பணிவிடை செய்வதாகவும் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சார்ந்தவள் என்றும் கூறினாள். ராமபிரான், மனிதர்கள் எல்லோரும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். இதில் உயர்ந்த இனம் தாழ்ந்த இனம் என்ற பாகுபாடு இல்லை. உன்னை போற்றி புகழும் நிலையை உனக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணை அழகான அருவியாக மாற்றி புனிதம் பெற அருள் புரிந்தார். மாறிய அந்த பெண் பம்பா நதியாக பாய்ந்து தட்சிண கங்கை என்று சிறப்பு பெயர் பெற்றாள். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி.
ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியை பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் தவமிருந்து வழிபட்ட போது அவர்களின் முன் தேவி தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். தங்களின் விஸ்வரூப தரிசனத்தை காண வேண்டும் என்று கேட்க உடனே தேவி விஸ்வரூப தரிசனம் தந்தாள். தேவி தன்னுடைய இதயத்தில் ஒரு லட்சம் இதழ்கள் கொண்ட தாமரை பூவில் ஒரு சக்தியை வைத்து கொண்டிருந்தாள். அந்த சக்திதான் மகா சாஸ்தா. இதனை கண்ட சிவனும் விஷ்ணுவும் ஏக காலத்தில் இந்த மகா சாஸ்தா தங்களுடைய குழந்தையாக பிறக்க வேண்டுமென்று மனதிற்குள் நினைத்தார்கள். அவர்கள் நினைத்ததை புரிந்து கொண்ட தேவி ஆசி புரிந்தாள். தேவி அருளிய வரத்தின் படி சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த எடுத்து வந்த விஷ்ணுவுக்கும் ஹரிஹர அம்சமாக அவதரித்தார் சாஸ்தா. பம்பா உற்சவம். மகிஷனின் சகோதரியான மகிஷியை ஐயப்பன் வதம் செய்தார். இதனால் தேவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட தவ பூமியாகவும் சபரிமலை திகழ்கிறது. இங்குள்ள பம்பை நதிக்கரையில் மகர விளக்கு பூஜைக்கு முன்னர் விளக்கு உற்சவம் நடைபெறும். இதற்கு பம்பா உற்சவம் என்று பெயர். சபரி. ராமாயண காலத்தில் சபரி என்ற பெண் ராமபிரானை சந்திக்கும் பாக்கியம் பெற்றாள். அவள் ராமபிரானுக்கு சுவையுள்ள பழங்களை கொடுத்து உபசரித்தாள். அவள் இப்பகுதியில்தான் வசித்தாள் என்பர். மேலும் பல ரிஷிகள் பம்பை நதிக்கரையோரம் தவமிருந்ததால் இத்தலம் யோக பூமியாகவும் யோகிகள் வாழ்ந்த தபோ பூமியாகவும் போற்றப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.